உமக்கு ஸ்தோத்திரம். உந்தன் சமூகமதில் இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், Pathaikku Velicham வசனம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம். கொலோசி நிருபத்தினுடைய நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த கொலோசி நிருபத்தை நீங்கள் கற்றுக்கொண்டது நிமித்தமாய் அது எந்த விதத்திலே உங்களுக்கு பயனாய் இருந்தது என்பதை எங்களோடு தெரிவிப்பீர்களானால் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைவோம். ஆண்டவரை துதிப்பதற்கும் தொடர்ந்து கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்களிலே நாங்கள் கவனம் செலுத்துவதற்கும் அது எங்களுக்கு உதவியாக இருக்கும். நான் ஏற்கனவே உங்களை அடிக்கடி நினைவூட்டுகிறது போல உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை அறிமுகம் செய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த ஊழியத்தை ஆதரிக்கும்படி உங்களை மிகுந்த அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். கொலோசியர் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலிருந்து பதினெட்டாம் வசனம் முடிய, அந்த அதிகாரம் முடிய உள்ள நிறைவு பகுதியில அநேகருடைய பெயர்களை பவுலடியார் சொல்லுகிறார். அநேகருடைய பெயர்களை சொல்லுகிறார். அவர்களெல்லாம் யார்? பவுலடியாருக்கு அறிமுகமானவர்கள், அவருடைய ஊழியத்திலே அவரு அவருக்கு உறுதுணையாக இருந்தவர்கள். அந்த ஊழியத்திலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாய் பவுலடியாருக்கு ஆதரவாய் இருந்திருக்கிறார்கள். அதையெல்லாம் நினைத்து பார்க்கிறார். பவுலடியாரை பொறுத்த மட்டிலே அவருக்கு ஒரு பெயர் உண்டு, நண்பர்கள், நண்பர்களின் அப்போஸ்தலன் என்று சொல்லுவார்கள். அதாவது ஒரு அப்போஸ்தலனாய் இருந்தாலும் கூட அநேக நண்பர்களை அவர் சம்பாதித்து வைத்தார். எந்த ஊருக்கு சென்றாலும் எந்த திருச்சபையிலே சென்றாலும் அங்கே அவருக்கென்று அநேக நண்பர்கள் இருந்தார்கள். அந்த நண்பர்களை குறித்து அவர்கள் செய்த உதவிகளை குறித்து அவர் எழுதுகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இதிலிருந்து நாம் சில பாடங்களை நாம் கற்றுக்கொள்ளலாம். நம்முடைய வாழ்விலே நம்மை உற்சாகப்படுத்தின, வழி நடத்தின நம்முடைய நண்பர்கள், நம்முடைய தலைவர்கள், ஊழியர்களை நாம் மறக்கக்கூடாது. இதை இந்த நேரத்திலே உங்களுக்கு வலியுறுத்த விரும்புகிறேன். ஏதோ ஒரு காலத்தில் எனக்கு உதவி செய்தார்கள், அதற்கு பிற்பாடு அவர்களுக்கும் எனக்கும் என்ன என்று நாம் ஓடிவிடக்கூடாது. அவர்களோடு உள்ள உறவு, அவர்களுடைய நட்பு, அவர்களுடைய அவர்கள் மூலமாய் நாம் பெற்றுக்கொண்ட உதவிகள், இவை எல்லாவற்றையும் நாம் மறக்காமல் இருக்க வேண்டியது அவசியம். அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டியது அவசியம். ஏனென்றால் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் மாற வேண்டும் என்பதிலும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். பவுலடியார் அவர்கள் செய்த உதவிகளை மறக்கவில்லை. அது மட்டுமல்ல, அவருடைய நண்பர்களெல்லாம் எப்படி உருவாக வேண்டும் என்பதிலும் கவனம் செலுத்தினார். பன்னிரெண்டாம் வசனத்தை பார்ப்பீர்களானால் அவருடைய பின்பகுதியிலே, நீங்கள் தேவனுக்கு சித்தமானவைகள் எல்லாவற்றிலும் தேறினவர்களாயும் பூரண நிச்சயம் உள்ளவர்களாயும் நிலைநிற்க வேண்டும் என்று தன் ஜெபங்களில் உங்களுக்காக எப்போதும் போராடுகிறார்.
தன்னுடைய உடன் ஊழியராக ஊழியராகிய எப்பாப்பிரா அவருடைய ஜெப வாழ்வை வைத்து அவரை உற்சாகப்படுத்துகிறார். அவர் எல்லாரும் தேறினவர்களாக மாற வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, அவரிடத்திலே காணப்படுகிற நற்பண்புகளை வைத்து அவர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதை செய்ய வேண்டும், செய்யாதிருங்கள், செய்யுங்கள் என்று சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்துவீர்களானால் அவர்கள் இன்னும் அநேகருக்கு பயனுள்ளவர்களாக வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அவர்களுடைய அவர்கள் மூலமாய் நீங்கள் பெற்றுக்கொண்டவைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். மறவாமல் வாழுங்கள். அவர்களை இன்னும் உற்சாகப்படுத்துங்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் உருவாக வேண்டும் என்பதிலே இன்னும் அதிகமாய் கவனம் செலுத்துங்கள். அது உங்களுடைய உறவுகளின் எல்கையை விரிவடைய செய்யும். நம்மளுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன என்றால், அநேக காரியங்களை பட்டியலிடலாம், ஆனால் ஒரு காரியத்தை சொல்ல வேண்டும் என்றால் உறவுகள். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற உறவுகள் ஆண்டவர் கொடுத்திருக்கிற பெரிய ஆசீர்வாதம். இந்த உறவுகளை நாம் பேணி காக்க வேண்டும். நாம் மட்டும் தனியா இருக்கக்கூடாது, எல்லாரோடும் இணைந்து வாழ்வதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த உறவுகளிலே வளருவோமானால் நிச்சயமாகவே ஆண்டவர் இந்த உறவுகளின் பலனை நமக்கு தருவார் என்பதிலே சந்தேகமே இல்லை. அன்புக்குரியவர்களே, இந்த கொலோசி நிருபத்தை கற்றுக்கொண்டிருக்கிற நீங்கள் கிறிஸ்துவே முதன்மையானவர், முழுமையானவர் என்பதை புரிந்து கொண்டவர்களாக இந்த நிறைவு பகுதியில நம்முடைய வாழ்விலே யார் யார் என்னென்ன நன்மைகளை நமக்கு செய்தார்களோ அதை நினைவு கூர்ந்து அவர்களை உற்சாகப்படுத்துவோம். இன்னும் அதிலே அவர்கள் வளர்வதற்கு, அவர்கள் தேறினவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக அவர்களுக்காக தொடர்ந்து ஜெபிப்போம். அப்படிப்பட்ட நல் உறவுகளிலே வளருவதற்கு, நம்முடைய உறவுகளின் எல்கையை விரிவாக்குவதற்கு ஆண்டவர் தருகிற வாய்ப்புகளை முழுமையாய் பயன்படுத்திக் கொள்ளுவோம். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட ஒரு மேலான வாழ்வை நம் அனைவருக்கும் தருவாராக. கிறிஸ்துவின் கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமென்.
ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், பாதைக்கு வெளிச்சம் வசனம்.